ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. காகம் நம் முன்னோர்களுடனும் வாஸ்து பிரகாரத்துடனும் தொடர்புடைய ஒரு பறவை என்று சொல்லலாம். பொதுவாக காகம் வீட்டின் முன் வந்து கரைந்தாலோ வீட்டிற்குள் வந்து கரைந்தாலோ அதற்கு ஒரு சில அர்த்தங்கள் உண்டு என்பார்கள். ஒரு சில சமயங்களில் காகம் கரைவது நல்லது என்றும் சில சமயங்களில் கெட்டது என்றும் பலர் கூற கேட்டிருப்போம். எனவே காகம் கரைவது நம் வீட்டின் முன் வருவது போன்றவைகளுக்கான அர்த்தம் என்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் நீண்ட தூர பயணத்திற்காக தயாராகிக் கொண்டிருக்கும் போது காகம் வந்து ஒரு உரத்த அலறல் விட்டால் அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக அமையப் போகிறது என்று அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையிலும் சில வெற்றிகள் நமக்கு வந்து சேரப் போகிறது என்று அர்த்தம். ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடலாம். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது. யாத்திரை புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிட்டும். உதாரணமாக சிவப்பு நிறப்பொருள் தங்கம் வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்கும். யாரையாவது சந்திக்கப் போகும்போது சுப காரியங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கும் போதும் மேற்கு திசையை நோக்கி காக்கையின் அலறல் சத்தம் கேட்டால் நாம் திட்டம் தீட்டியபடி நன்றாக நடக்கப் போகிறது என்று அர்த்தம். காலை எழுந்தவுடன் காகம் நம் வீட்டின் முன் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி பறந்தால் நம் வீட்டிற்கு யாராவது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வரப்போகிறார்கள் என்று அர்த்தம். அரசாங்க ஆதரவு, நண்பர் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு கிடைக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டின் முன் நிறைய காகங்கள் ஒன்று கூடி கரைகின்றன என்றால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தப் போகிறது என்று அர்த்தம். அப்பொழுது நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் கவனம் தேவை என்பதை குறிக்கும். பொதுவாக கோடை காலத்தில் நம் வீட்டின் முன் பறவைகளுக்காக தண்ணீர் வைப்பது ஒரு மிகச்சிறந்த பழக்கமாகும். அப்படி நீங்கள் தண்ணீர் வைக்கும் பொழுது அதனை காக்கை வந்து அருந்தினால் நீங்கள் கூடிய விரைவில் பணக்காரர்களாகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சனி தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்பு குறையும், சனி பகவானின் அருளாசியும் கிடைக்கும். காகம் உங்கள் வீட்டில் உள்ள ரொட்டி அல்லது மற்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் அது உங்களுடைய முன்னோர்களே வந்து சாப்பிட்டது போல அர்த்தம்.
இரண்டு காகங்கள் உங்கள் வீட்டின் முன் ஒன்றுக்கொன்று சந்தித்துக் கொண்டால் உங்கள் வீட்டில் திருமண சுபகாரியம் நடக்கப் போகிறது அல்லது உங்களின் நெருக்கமானவர்களின் திருமணம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். நண்பர்களே, இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.